ஹாய், இந்த உலகத்தோட வரலாற்றை நம்ம திரும்பி பார்க்கும்போது எவ்வளோ முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. எத்தனையோ மனுஷங்க பிறந்திருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க, இறந்துருக்காங்க. பட் ஆனால் இந்த ஒரு ஆளோட வரலாற்றை தெரிஞ்சிக்காமல் நிச்சயமாக வந்து இந்த உலகம் வந்து முழுமையடையாது அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து நிறைய அந்த குட்டி குட்டி பசங்கள்லாம் பார்த்தா கூப்பிட்டு பேசுவேன். இந்த உலகத்திலே the best, இது வரைக்கும் வாழ்ந்த மனிதர்கள்லே இவங்க தான் வந்து மிகச்சிறந்த மனிதர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கும்போது குட்டி பசங்க அவங்களுக்கு தெரிஞ்சது தானே, காந்தி தாத்தா. சில பேர் ஆளுக்கு ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. இவங்கள மாதிரி ஒரு மனுஷங்க வந்து பெரிய விஷயம், சான்ஸ்லெஸ், எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள் பேரை சொல்லுவாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே பதில் தான், the great. இந்த உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ அரசர்கள் வாழ்ந்திருந்தாலும் ஒரே ஒரு அரசரோட, ஒரு மனிதனோட பேரை சொல்லும்போது மட்டும்தான் அவர் பேர் கூட the great அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லுவோன்னா அவர் எப்படி வாழ்ந்திருப்பார் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது என்னோடய வயசில் வந்து எப்படியோ தப்பி தவறி அவரோட ஒரு வரலாற்று புக்கு என்கிட்ட கிடச்சிருச்சு. காரணமே தெரியாமல் நான் வந்து அதை படிக்கிறேன். படிச்சுட்டு என்னால் அதை சரியாக புரிஞ்சிக்க முடியல. ஏதோ ஒரு ராஜாவோட கதை சம்திங் லைக் அப்படி தான் அப்படின்ட்டு படித்து முடிச்சிட்டேன். மேபி அது ஒரு ஒரு குட்டி புக் தான் வச்சுக்கோங்களேன், அவரோட வாழ்க்கை வரலாறு. ஒரு டெ டென்த்து டுவெல்த்து படிக்கும்போது தான் வந்து மறுபடியும் அவரோட பேரை வந்து எங்கேயோ கேள்விப்படும்போது கொஞ்சமாக அவரை பற்றி சொல்லும்போது அவரோட உண்மையான சுயரூபத்தை என்ன என்னால் புரிஞ்சிக்க முடியுது. புரிஞ்சிக்க முடிச்சுட்டு ஃபீல் பண்ணியிருக்கேன், சார் எப்படா அந்த மாதிரி ஒரு மனுஷன் பிறந்தான், எப்படி இந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் வாழ்ந்திருக்கான் அப்படின்ட்டு. ஆமாம், the great Alexander the great, அவரை பற்றி தான் வந்து இன்றைக்கி பேச போகிறேன். யோசிச்சு பாருங்கள், ஒரு பத்து டு பன்னெண்டு வயசு சிறுவன், மேபி வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வயசு இருக்கலாம், பன்னெண்டு வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவரோட அப்பா வந்து மிகப்பெரிய ஒரு ராஜா, மிகப்பெரிய ஒரு ராஜா. அவங்க நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிரேக்க கிரேக்க நாட்டில் நடக்குது. அப்போயெல்லாம் வந்து நான் சொல்கிறது வந்து கிமு வந்து முந்நூறு வருஷம், கிமு முந்நூறு கிறிஸ்து பிறக்கத்துலாம் முன்னாடி. அப்போயெல்லாம் வந்து மனுஷங்க மோஸ்ட் ஆஃப் அஸ் வந்து பெருசாக நாகரிகம் கிடையாது. ரொம்ப வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமான வாழ்க்கையை தான் வந்து மோஸ்ட் ஆஃப் அஸ் வாழ்ந்திருப்பாங்க, தோராயமாக அப்படியே சொல்லலாம். அப்படின்ற பட்சத்தில் கிரேக்க நாடுன்னு சொன்னாலே வந்து பார்த்திங்கன்னா மேபி வந்து உங்களுக்கு இமேஜின் வரும், இந்த கிளாடியேட்டர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கிரிக்கெட் மைதானம் மாதிரி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மைதானம் வச்சு அது உள்ளே வந்து மனுஷன் சிங்கத்து கூடலாம் சண்டை போடணும், அடிமைகள் இருப்பாங்க, மனுஷனுக்கு மனுஷனே வெட்டிக்கணும், யார் ஜெயிக்கிறாங்களோ வந்து அவங்க தான், அந்த மாதிரியான ஒரு நாகரிகம் இருந்த காலகட்டம் தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ஹீரோ the great Alexander இவர் வந்து குட்டியாக இருக்கார், ஒரு பத்து டு பன்னெண்டு வயசு தான் இருக்கும். இவரோட அப்பாவுக்கு வந்து பரிசாக கொடுக்கறதுக்காகவோ இல்லை வந்து இவர் வாங்குறதுக்காகவோ வந்து குதிரைகள் வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்போது என்ன ஆகுது, அதே மாதிரி ஒரு மைதானம் மாதிரியான ஒரு இடம். இப்போதைக்கு இருக்க குதிரையெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம ஊர் சைட்லாம் பார்ப்போம், கிராம சைட்லாம் பார்த்தீங்கன்னா குதிரைலாம் வச்சுருப்பாங்க. ஊருக்கு ஒரு குதிரை, இந்த கோயில் குதிரை அப்படின்லாம் வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும், ஏன் ஹைட் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே வந்து அந்த காலத்தில் இந்த இந்த காட்டில் இருந்து பிடிச்சிட்டு வர குதிரையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு மனுஷன் ஹைட்டுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்க ஒரு கட்டு மஸ்தாக கம்பீரமாக, மேபி ஒரு சில வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு குதிரை. இந்த சுச்சுவேஷன் மாதிரி ஒரு பன்னெண்டு ஒரு மணி போல் வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்டேடியத்தில் கூட்டு வரும்போது அதில் ஒரு குதிரை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே அடங்காமல் தறிக்கெட்டு ரொம்ப அட்டகாசம் பண்ணின்னு கூட்டாந்து விட்டாங்க. எல்லாரையும் உதைக்குது, எட்டி உதைக்குது, கடிக்குது, திருத்துது. யாருமே அந்த குதிரை கிட்ட போகவே பயப்படுறாங்க. அந்த குதிரையை அந்த நேரத்தில் சுச்சுவேஷனில் அடக்கவே யாருமே கிடையாது. ஸோ எல்லோரும் வீரர்கள்லாம் போய் அது கிட்ட போனாலே நெருங்க கூட முடியல, அடித்து துவைச்சிருது. அப்படின்ற பட்சத்தில் இவர் அரசர் என்னடா இது, இந்த குதிரையை அடக்கிறதுக்கு கிட்ட போகிறதுக்கு கூட யாருமே இல்லையான்னு கேட்கும் நினச்சிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் ஒரு குட்டி பையன் கைத்து வரான். யோசிச்சு பாருங்கள், அப்படியே மூவியாக வந்து ரியலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த குட்டி பையன் வந்து அப்பா நான் போய் அந்த குதிரை வந்து அடக்கிறேன் அப்படின்னும் போது இவர் யோசிக்கிறார், என்னடா அவன் சின்ன பையன் இந்த மாதிரி அடக்கு முடக்கா வந்து போய் நான் போய் இதை பண்ணுறான் அப்படின்றானே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஆனால் இவரோட கான்ஃபிடென்ட் இல்லை, நான் கண்டிப்பாக போவேன், அந்த குதிரை கிட்ட நான் போயே ஆவேன் அப்படின்னும் போது சரி அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிவிட்டு போகிறாரு. இவரும் இறங்கி கிட்ட போகிறார். ஆக்சுவலாக இவர் வந்து முன்னாடியே இங்கே உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்காரு. ஏன் அந்த குதிரை என்ன ஆகுது, எதனால் வந்து இந்த மாதிரிலாம் அட்டகாசம் பண்ணுதுன்னு பார்த்தா அது ரொம்ப ஒரு ஜைஜான்டிக்கான குதிரை, பார்க்குறதுக்கே ஒரு பயங்கரமாக ஒரு கம்பீரமான குதிரை. அன்னைக்கு சுச்சுவேஷனுக்கு அது ஏதோ மைண்டில் ஒரு கோளாறு அப்படி கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு சம்திங் ஏதோ எதையோ பார்த்து பயப்படுது. என்னன்னு பார்த்தா சூரியனோட வெளிச்சம் அந்த குதிரை மேலே பட்டு அந்த குதிரையோட நிழல் இதுவும் கூடவே இருக்கிறத பார்த்து அந்த குதிரை பயப்படுறதை இவர் வந்து கண்டுபிடிக்கிறார். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, பொறுமையாக தூரத்துலேருந்து அந்த குதிரை கிட்ட பேசிகிட்டே போகிறார். பயப்படாத, நீ வந்து எதனால் பயப்படுறேன்னு எனக்கு தெரியுது, சம்திங் இதை மூவியாக பார்த்து பார்த்துருப்பீங்க, பார்த்தவங்களுக்கு தெரியும். கிட்ட பேசிகிட்டே போகிறாரு. அந்த ஸ்டேடியமும் ஒரு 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 அஞ்சு நிமிஷம் அப்படியே சைலண்ட் ஆகுது. யோசிச்சு பாருங்கள், யாருக்கும் அடங்காத அந்த குதிரை இந்த குட்டி பையன் இந்த அலெக்சாண்டர் வரும்போது கம்முன்னு நிற்குது. இவன் குரலை கேட்டு கம்முன்னு நிற்குது, எதுவும் பண்ணாமல் கம்முன்னு நிற்கிது. இவரும் பேசிகிட்டே வராரு. பேசிகிட்டே வந்து அந்த குதிரையை தட்டி கொடுத்து குதிரையை வந்து சூரியனுக்கு எதிர்பக்கமாக திருப்பி வைக்கிறார். அதாச்சும் இந்த குதிரையோட கண்ணில் அதோட நிழல் படாத மாதிரி திரும்பி வைக்கிறாரு. இவர் பேசிட்டே வராரு. அது என்ன டைலாக்லாம் வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து ஏதோ ஒரு மூவிலையோ ஏதோ புக்லேயோ படிச்சிருக்கேன். இவர் வந்து சொல்லுவார், நான் பார்த்ததுலேயே வந்து என்னோடய வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் பார்த்ததுலேயே வந்து நீ தான் ரொம்ப பலசாலி, நீ ரொம்ப வித்தியாசமானவன், நானும் உன்ன மாதிரி தான், நீ நானும் ஒன்றா சேர்ந்து அந்த உலகத்தையே ஜெயிக்கலாம், என் கூட வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த உலகத்தையே ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு இந்த குதிரை கிட்ட பேசிட்டு தடவி கொடுத்துட்டு ஏறி உக்காந்துடுறாரு. அங்கேருந்தவங்க யாராலையும் நம்பவும் முடியல. என்னடா அது, நிறைய பேரை தூக்கி போட்டு பார்த்தா அந்த குதிரை, இந்த ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு பையன் போய் இந்த குதிரையை வந்து அடக்கிட்டானே, ஜெயிச்சிட்டானே. அந்த குதிரைக்கு பேர் வந்து புசிஃபேலஸ். புசிஃபேலஸ்னு வச்சு அந்த குதிரையை வந்து இவரே எடுத்துக்கிறாரு. இதில் என்ன ஒரு இம்பார்ட்டன்ட்னா, லாஸ்ட் வரைக்கும் இவர் ஜெயிக்கிற வரைக்கும் உலகத்தையே உலகத்தையே ஜெயிச்ச ஒரு வீரர் தான் வந்து நம்மளோட கிரேட் அலெக்சாண்டர். மேபி வந்து முக்கால்வாசி உலகத்தோட முக்கால்வாசி பகுதியை வந்து ஜெயிச்சிட்டார். யோசிச்சு பாருங்கள், சின்ன வயசுலேயே இந்த கேஜிஎஃப் படத்தில் கூட வரும், உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்கும்போது ஒரு குட்டி பையன் கை தூக்கி சொல்லுவான் இந்த உலகம் அப்படின்ட்டு. இதை உண்மையிலே அந்த காலத்தில் ஒரு ஆள் பண்ணிட்டு போயிருக்காருன்னு யோசிச்சு பாருங்கள். மைண்டில் எந்த அளவுக்கு ஒரு ஒரு வெறி இருந்தால், ஒரு நான் அதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம், ஒரு மன தெம்பு தைரியம் இருந்தால் இவர் இந்த அளவுக்கு பண்ணியிருப்பார். அதுவும் எத்தனை தன்னோட அவர் வாழ்ந்ததே இங்கே முப்பத்தி மூணு வருஷம் தான். தன்னோட இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசுக்குள்ளே உலகத்தில் முக்கால்வாசி இடத்த ஜெயிச்சிட்டாரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக நான் தான் ஆட்சி பண்ணணும் அப்படின்றத தாண்டி இல்லை, உலகத்தை எல்லாத்துக்கும் நான் ஒரே ஆள் ராஜாவாக இருக்கணும், அதாச்சும் இவரோட கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்டு. என்ன ஆகுது? சரி ஓகே, மறுபடியும் பின்னாடி போவோம். இதை பற்றி அவர் அவரை பற்றி ஒரு இன்ட்ரோ சொல்கிறதுக்காக தான் இதை வந்து பேசினேன். மறுபடியும் பின்னாடி போகலாம். கிமு முந்நூற்றி அறுபத்தி ஆறு மேபி ஜூனோ ஜூலையோ இருபதாம் தேதி தான் வந்து அலெக்சாண்டர் பிறக்காரு பிறக்கிறாரு. மேசிடோனியான்ற நகரத்தில் பெல்லான்னு ஒரு ஏரியாவில் தான் பிறக்கிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிலிப்ஸ் மன்னர்கள், மேபி வந்து இன்றைக்கி சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மாதிரி இந்த வம்சம் மாதிரி பிலிப்ஸ்ன்றது ஒரு வம்சம்னு நினைக்கிறேன். அதில் வந்து இரண்டாம் பிலிப்ஸோ முதல் பிலிப்ஸோ அவருக்கு வந்து ஒரு குழந்தை பிறகுது. அவர் தான் நம்ம கிரேட் அலெக்சாண்டர் பிறக்கிறாரு. பிறந்த உடனே மேபி அப்போ அங்கே இருந்த அப்போ தான் வந்து இந்த குறி சொல்கிறவங்களாம் இருப்பாங்களே, ஜோசியம் பார்க்குறவங்க, அது அவங்க அப்பயோ பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, தம்பி ஒரு சாதாரண ஆள் கிடையாது, ஃப்யூச்சரில் வந்து உல உலகத்தையே வந்து ஆள ஒருத்தன் பிறந்திருக்கான் அப்படின்ற மாதிரி அப்பயே இவர்கிட்ட சொல்லிடுறாங்க. அதுலேயும் வந்து மன்னருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், பிலிப்ஸ் மன்னருக்கு. ஸோ வந்து நார்மலாகவே இப்போ வந்து ஒரு ஒரு கூலி தொழிலாளி, ஒரு ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு தந்தை என்ன பண்ணுவார்னா, தன்னோட பையன் தன்னை விட ஒரு நல்லா படிப்பு படிப்பாளியாக இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ராஜா என்ன பண்ணுவார், கண்டிப்பாக வந்து தன்னோட பையன் பெஸ்ட்டாக வந்து நல்லா படிக்கணும், எல்லாத்தையும் உலக விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஒரு முக்கியமான ஆளுக்கு வந்து லெட்ரு போடுறாரு. நீங்கள் தான் வந்து என் பையனுக்கு வந்து பாடம் சொல்லிக் கொடுக்கணும், நீங்கள் தான் வந்து டீச்சராக இருக்கணும். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா the great Aristotle, தத்துவ ஞானி. இதில் அதே கேஜிஎஃப் படத்தில் ஒரு டைலாக் வரும், அந்த விதி கூட திணறியது எதுக்கு இவரோட வரலாற்றை எழுதுறதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி வந்து யோசிச்சு பாருங்கள், அலெக்சாண்டரோட ஹிஸ்ட்ரியில் நிறைய விஷயங்கள் வந்து நினைக்கும் போது உடம்பெல்லாம் சிலிர்க்கும். அந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை யோசிச்சு பாருங்கள். அலை அலெக்சாண்டரோட டீச்சர் வந்து அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டோன்னு ஒரு அறிஞர் இருந்தார், அவரோட ஸ்டூடெண்ட்டு அரிஸ்டாட்டில். ஃப்ளாட்டோ யாருன்னு பார்த்தீங்கன்னா அதோட பயங்கரம் சாக்ரடீஸ், தத்துவ ஞானி, தத்துவ மேதை, கிரேக்க தத்துவ வரலாற்றுலேயே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹெட் ஹெட்டிங்கில் இருக்க ஒரு பெரிய ஒரு லெஜண்ட் தான் சாக்ரடீஸ். சாக்ரட்டிடோ சாக்ரட்டிஸோட ஸ்டூடெண்ட் ஃப்ளாட்டோ, ஃப்ளாட்டோவோட ஸ்டூடெண்ட் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலோட ஸ்டூடெண்ட் அலெக்சாண்டர். இப்போ புரியுதா அலெக்சாண்டர் ஏன் உலகத்தை ஜெயிச்சிருக்க மாட்டார்? ம் சரி ஓகே. ஸோ குட்டி பையனாக பிறக்கிறாரு, குழந்தையா பிறக்கிறாரு. பிறந்த உடனே உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப இதுவாகி இம்ப்ரெஸ் ஆகி அரிஸ்டாட்டில் லெட்ரு போட்டு என் பையனுக்கு நீங்கள் தான் வந்து டீச்சராக இருக்கணும், கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லி லெட்ரு போட்டோடனே அரிஸ்டாட்டில் வந்து அப்போ வெளியூரில் இருக்கார். இது இதில் முக்கியமான விஷயம், அரிஸ்டாட்டிலோட அப்பா வந்து இந்த பிலிப்ஸ் மன்னர்கிட்ட வந்து ஒரு மருத்துவராக பணிபுரிகிற ஒரு ஆள் தான். ஸோ வந்து இதை வந்து என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லவும் முடியாது. இது அவருக்கு பெருமை வேறு. ஏன்னா நம்ம அப்பா வந்து மருத்துவராக பணிபுரிகிற ஒரு ராஜாவோட பையனுக்கு நம்ம டீச்சராக இருக்குன்றது அரிஸ்டாட்டிலுக்கு பெருமை தான். ஸோ அவரும் வந்து கிளம்பி வராரு. கிளம்பி வரும்போது இவர் ஒரு குட்டி பையன் பார்க்கும்போதே இவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங், அற அந்த பையன் துரு துருன்னு இருக்கிறானே, நிற்கிற நிற்கிற விதம், தோ நட நடந்துக்கிற விதம், பேசுகிற விதம்லாம் பார்த்து அரிஸ்டாட்டில் அப்போ இம்ப்ரெஸ் ஆகிட்டார். இம்ப்ரெஸ் ஆகிட்டார். யார் அந்த பையன் ஒரு வித்தியாசமாக இருக்கானே அப்படின்ட்டு பார்த்தோன்னே அரிஸ்டாட்டில் வந்து அலெக்சாண்டர் கூப்பிட்டு, என்கிட்ட பாடம் கற்றுக்கிறதுக்கு தகுதி இருக்குதா உனக்கு அப்படின்னு கேட்டதாகவும், அதுக்கு அலெக்சாண்டர் திருப்பி எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இதா அப்படின்னு கேட்டதா கேட்டதாகவும் வந்து ஒரு சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை யோசிச்சு பாருங்கள், ஒரு டீச்சர்கிட்ட அப்பயே ஒரு முடிவு பண்ணிட்டார், இவன் சாதாரண ஆள் கிடையாது, கண்டிப்பாக இவன் சாதாரண ஆளே கிடையாதுன்ட்டு அரிஸ்டாட்டில் முடிவு பண்ணிட்டார். தென் அரிஸ்டாட்டில் வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் வைக்கிறார். நான் வந்து அங்கே அரண்மனை இருக்கிற இடத்துல ராஜாவோட இடத்துல வந்து என்னால் சொல்லிக் கொடுக்க முடியாது, நான் வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா தனியாக வந்து எனக்கு கல்வி சாலை மாதிரி ஒன்று வேணும், அங்கே வந்து இப்போ மாணவர்களோட மாணவ மாணவராக தான் வந்து உங்களோட பையன் வந்து எங்கள்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும், உங்களுக்கு ஓகேவான்னு கேட்கும்போது ராஜா தாராளமாக ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி அலெக்சாண்டர் வந்து மற்ற மாணவர்கள் கூட ஒரு ஆளாக வந்து தான் இங்கே வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கார். இவரும் வந்து தனக்கு தெரிஞ்ச கல்வி கலை எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு. சொல்லி கொடுத்துட்ருக்கும்போது குறுக்காலே வந்து ஒரு சுச்சுவேஷனில் வந்து இவர் மாணவர்கள்கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாரு. உங்கள் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து சால்வ் பண்ண முடியாத ஒரு பிரச்சனை வருது, ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது, அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஒரு <clears throat> வழி சொல்கிறாங்க, இது அவங்களோட சஜஷன் சொல்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு. பெரும்பாலும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஐயா அந்த மாதிரி தீர்க்க முடியாத பிரச்சனை வர சுச்சுவேஷனில் நாங்கள் உங்களை தான் தேடி வருவோம், இந்த மாதிரி உங்ககிட்ட தான் வந்து வழி கேட்போம், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு உங்ககிட்ட வந்து கேட்போம். எப்படி சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து யாராச்சும் வயசில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு நாங்கள் ஆலோசனை கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பையன் மட்டும், யார் நம்ம ஹீரோ தான், உடனே வந்து சொல்கிறாரு, எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் தனியாக ஒத்தாளாக நின்று கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன், அதுக்குன்னு ஒரு வழி இருக்கும், அதை கண்டுபிடிப்பேன், ஜெயிப்பேன்னு. இது வந்து இதுவும் அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். ஸோ இது மாதிரி வந்து கல்வி, கலை இதெல்லாம் வந்து அரிஸ்டாட்டில் வந்து தத்துவங்கள் இதெல்லாம் வந்து பாடமாக சொல்லிக் கொடுக்குறாரு. <clears throat> சொல்லிக் கொடுத்து குறிப்பிட்ட சுச்சுவேஷனில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பதிமூணு வயசில் வந்து ஸ்டூடெண்ட்டாக வருவார் நினைக்கிறேன் அலெக்சாண்டர் வ வந்திருக்காரு. ஒரு நாலஞ்சு வருஷத்துலேயே வந்து அவங்க அப்பா வந்து இறந்துடுறாரு. யார்? அலெக்சாண்டரோட அப்பா வந்து இறந்துடுறாரு. அப்பாவோட கூட இருந்த யாரோ வந்து கொன்னுடுறாங்க. அப்போ வேறு வழி இல்லாமல் அலெக்சாண்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா ராஜ ம நாட்டுக்கே மன்னர் ஆகணும். ஒரு சில பேர் வந்து பதினேழு வயசுலாம் இவர் வந்து மன்னர் ஆகிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இல்லை இருபது வயசுல தான் இவர் வந்து அந்த நாட்டுக்கு வந்து மன்னர் ஆகிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து அப்பா இறந்த காரணத்தால் இவர் வேறு வழி இல்லாமல் உடனே போயிட்டு நாட்டுக்கு வந்து மன்னர் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் கட்டாயம். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா மன்னராகவும் ஆயிடுறாரு. மன்னர் ஆகிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க அண்டை நாடுகளுக்கெல்லாம் வந்து சந்தோஷம். ஏன்னா ஒரு குட்டி பையன் இவன், இவனால் வந்து நம்மளை எதிர்த்து போர் பண்ண முடியாது, இந்த நேரத்தில் போனால் இவன்கிட்ட சண்டை போட்டு நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தாட்டில் வந்து இருக்கிறாங்க. இவர் ஒரு சின்ன பையன் தான், இவன் என்ன பெருசாக பண்ணிட போகிறான் அப்படின்ட்டு. பட் ஆனால் அலெக்சாண்டர் யாருன்னு அவங்களுக்கெல்லாம் வந்து பெருசாக தெரியல. அப்போ அலெக்சாண்டர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட அறிவுத்திறனையும் புத்திசாலித்தனத்தையும் சொல்கிறதுக்கு இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சின்ன வயசில் நடந்ததே சொல்லலாம்.
இவங்க அப்பா வந்து அலெக்சாண்டரோட அப்பா வந்து வெளியில் ஏதோ ஒரு போர் புரிய போயிருக்காரு. அப்போ வந்து கலகத்தை ஏற்படுத்தினாங்க அப்படின்ட்டு ஒரு அஞ்சு கலகக்காரர்கள் பிடிச்சிட்டு வந்து கையை கட்டி போட்டு வந்து கோர்ட்டில் வந்து நிற்க வச்சுருக்காங்க. அன்றைக்கி சுச்சுவேஷன் கோர்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நிற்க வச்சு ராஜா இல்லாத நேரம் இவங்களுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது வழக்கம் போல் வந்து சட்டம் ஒன்று தானே சொல்லுது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும், வந்து மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னும் போது இவர் குட்டியாக இருக்கார். இவர் குட்டியாக இருக்கிறாரு. வயசு என்னன்னு கேளுங்க, பத்து வயசு தான் இப்போ அவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க வரலாற்றில். ஒரு பத்து வயசு பையன் வந்து என்ன மாதிரி யோசிச்சிருக்கான்னு பாருங்கள். மரண தண்டனைலாம் கொடு கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்கும்போது இவர் வந்து சொல்கிறாரு, நான் ஒரு விஷயம் சொல்லலாங்களா அப்படின்ட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்கும்போது, சொல்லுங்கள் இளவரசி என்ன சொல்கிறீங்க அப்படின்னும் போது, இவங்க அஞ்சு பேருக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், அப்பா போயிட்டு அங்கே வந்து போரில் ஈடுபட்டிருக்காருல, இவங்களும் போகட்டும், அப்பா கூட சேர்ந்து வந்து அதில் சண்டை போடட்டும், ஒரு வேளை இவங்களும் சேர்ந்து நம்ம ஜெயிச்சு வந்தால் இவங்களுக்கு வந்து வாழறதுக்கான ஒரு தகுதியை கொடுக்கலாம் அப்படின்னும் போது இவங்களுக்கு வேறு வழி இல்லை, இங்கே வந்து மரண தண்டனையாக போய் போர் புரியுதான் பார்த்தா தாராளமாக போய் போ போர் புரியலாம் அப்படின்ட்டு இவங்களும் போய் சண்டை போடுறாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் அதுக்கு ஒரு ரீசனும் சொல்கிறாரு. ஒரு மனுஷனோட உயிர்ன்றது சாதாரணமானது இல்லை, ஒரு உயிர் கூட வந்து நம்மளோட நாட்டுக்காக தான் போகணுமே தவிர சாதாரணமாக வந்து வீணாக போகக்கூடாது அப்படின்னு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இதுலேருந்தே வந்து ஒரு ராஜாவாக ஆகிறதுக்கான தகுதி எந்த அளவுக்கு இவர் இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்படின்ற பட்சத்தில் இருபது வயசில் ராஜா ஆனவர்னா எப்படி இருப்பார், என்ன வெறியில் இருந்திருப்பார், என்ன வந்து ஒரு மன உறுதியில் இருந்திருப்பாருன்னு பார்த்துக்கோங்க. ஸோ வந்து பக்கத்தில் இருக்க அண்டை நாடுகள் குட்டி குட்டி நாட்டுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம், ஒரு குட்டி பையன் தான் போனால் நம்ம சண்டை போட்டு ஜெயிச்சிடலான்னு. அவங்க யாருக்கும் தெரியாது இவன் யாருன்னு. அவங்க வந்தாங்களா இல்லை இவர் போய் சண்டை போட்டாருன்னு தெரியல. சுற்றி இருக்க குட்டி குட்டி நாடுகள் எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டார் எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டாரு. அலெக்சாண்டர் என்ன தான் வந்து ஒரு பெரிய தத்துவ மேதை கிட்ட படிச்சிருந்தாலும் அவருக்கும் ஒரு மனசில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, இவங்களும் கிரேக்கர்கள், கிரேக்கர்கள் வந்து கிரேக்கர்கள் மட்டும்தான் வந்து மேன்மையானவங்க, மீதி பேரெல்லாம் வந்து காட்டு மிராண்டிங்க. முக்கியமாக வந்து பாரசீகம், பேஷியா, பாரசீகம், பிரின்ஸ் ஆஃப் பேசியான்னு கூட ஒரு படம் இருக்குது, பார்த்துருக்கேன். பாரசீகம் வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய நாடு. அலெக்சாண்டரோட வாழ்க்கையில் ரெண்டு ரெண்டு போர் வந்து ரொம்ப முக்கியமான போர். ஒன்று வந்து பாரசீக ராஜா கூட மூன்றாம் போரியஸ்ன்னு நினைக்கிறேன், அவர் பேரியஸ் மன்னனும் போரியஸ் மன்னனும் அவர் கூட போட்ட ஃபைட் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இவரோட வாழ்க்கையில் ரொம்ப நடந்த ஒரு முக்கியமான ஒரு போர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இரண்டாம் புருஷோத்தமர் அப்படின்ற ஒரு ராஜா கூட வந்து இவர் ஃபன்னாக ஃபைட். ஸோ வந்து சின்ன சின்ன நாடெல்லாம் சண்டை போட்டு ஜெயிச்சதுக்கப்புறம் பாரசீகத்து கூட சண்டை போடலான்ட்டு போகிறாரு. பார்த்தீங்கன்னா ஒரு ந நதி குறுக்கால ஓடுது. அந்த நதிக்கு அந்தாண்ட பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மேசிடோனியா, இவர் நம்ம அலெக்சாண்டர் இருக்க ஏரியா. நதிக்கு இந்தாண்ட பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாரசீகம். அப்போ வந்து பாரசீகத்தை வந்து அதான் மூன்றாம் பேரியஸ், பேரியஸ் போரியஸ் சம்திங் அவர் பேர். அவர் வந்து ராஜாவாக இருக்கார். இதை தாண்டி வந்து இவர் வந்து அந்தாண்ட போயிட்டு சண்டை போடணும். இவரோட படைகள்லாம் வந்து ஆற்றை தாண்டி நம்ம எப்படி அந்தாண்ட போகிறது அப்படின்னு பயந்துட்டு இருக்க நேரத்தில் இவர் ஒரு சின்ன பையன் தான். இவர் வந்து வாங்க நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக ஒன்றும் ஆகாது அப்படின்ட்டு இவர் முன்னாடி இவரோட குதிரையெல்லாம் ஆற்றை கடந்து போக ஆரம்பிக்கிறாரு. இவரோட படை வீரர்களும் வந்து பார்த்திங்கன்னா ராஜாவே போகிறாரு நம்மளுக்குன்னுட்டு தைரியமாக பின்னாடி வராங்க. அந்தாண்ட போகிறாங்க. கடுமையான போர் நடக்குது, பயங்கரமான போர் நடக்குது. அப்பேற்பட்ட போரில் இவர் அலெக்சாண்டர் பார்த்து ஆச்சரியப்பட்டு போகிறார். ஏன்னா எத்தனையோ மன்னர்கள் கூட சண்டை போட்டிருக்காரு இந்த வயசுலேயே. ஆனால் இந்த மூன்றாம் பேரியஸ்ன்றவன் வந்து ராவ கூட விட்டு கொடுக்க மாட்டாப்ல.
இறங்கி பயங்கரமாக சண்டை போடுறாரு. இவரோட வே அந்த ராஜாவோட சண்டை போடுற விதம், நடந்துக்கிற விதம், அவரோட வீரர்கள் சண்டை போடுறது, இதையெல்லாம் பார்த்து உண்மையில அலெக்ஸ் அலெக்சாண்டர் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டார். ஆனால் அந்த சுச்சுவேஷனில் கூட என்ன ஆகுதுன்னா இவங்களோட கை தான் ஓங்கியிருக்கு. அலெக்சாண்டர் தான் வந்து அங்கே ஜெயிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆகுது. இந்த நேரத்தில் வந்து அந்த பாரசீக மன்னன் என்ன பண்ணுறாரு, அங்கே வந்து தப்பிச்சு போயிடுறாரு. வேறு வழியில் இதுக்கப்புறம் தான் வந்து நம்மளை கொன்னுடுவாங்க, நம்ம போயிட்டு திரும்ப வரலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிறாரு. தப்பிச்சு போ போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது அலெக்சாண்டர் தான் வெற்றி பெறாரு. வெற்றி பெற்றுட்டு வந்து பார்த்திங்கன்னா பாபிலோனியா பாபிலோனியா அங்கே வந்து இருக்கார். எகிப்து எகிப்துக்கு வந்துடுறாரு. இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், அலெக்சாண்டர் வந்து சண்டை போடாமலே ஜெயிச்ச நாடு வந்து எ எகிப்துன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எகிப்து மக்கள் வந்து அப்போ வந்து இருந்த ராஜா கிட்ட ரொம்ப கொடுமையை அனுபவிச்சுட்டு இருந்ததாகவும் இவர் தான் தங்களை காப்பாற்ற வந்த கடவுள்னு நினச்சாங்க. ஸோ வந்து அலெக்சாண்டர் வந்து அதை ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுனாங்க. இவர் எகிப்துக்கு போய் அதையும் வந்து இவரோட கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்துட்டார். நைல் நதிக்கு பக்கத்தில் வந்து அலெக்சாண்ட்ரியா அப்படின்னு வந்து ஒரு பெரிய நகரத்தை உருவாக்குனார். இதில் முக்கியமான விஷயம்னா இன்றைக்கி வரைக்கும் வந்து அந்த அலெக்சாண்ட்ரியா அந்த நகரம் வந்து இருக்கிறது இருக்குது. ஓகேங்களா. இவரோட கிரேக்க கிரேக்க நாகரிகத்தில் கட்டடக்கலை, அந்த கட்டடக்கலை பேஸ் பண்ணி அங்கே நிறைய கட்டடங்கள்லாம் கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் என்ன ஆகுது, சும்மா இருக்கும்போதெல்லாம் அந்த தொண்டை எதுவும் பண்ண மாட்டேங்குது. இந்த மாதிரி ஏதாச்சும் பேசும்போது தான் நான் அது கர கர கரன்னுது, சாரி. இவர் பாபிலோனியாவில் இந்த மாதிரி வந்து அலெக்சாண்டியான்னு ஒரு நகரத்தை உருவாக்கி இருக்கும்போது தான் என்ன பண்ணுறாரு, அந்த பாரசீக மன்னர் தோத்துட்டு போனார் இல்லைங்களா, திரும்ப வருவோன்ட்டு அவர் மறுபடியும் வந்து அவங்க நாட்டிலேருந்து படைகளை திரட்டி படை தளபதிகள் கூட திரும்ப வந்து அலெக்சாண்டர் கூட வந்து சண்டைக்கு வர்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அலெக்சாண்டர் மறுபடியும் தன்னோட வீரர்களை கூட்டும் போயிட்டு ஆக்சுவலாக இதுலேயே வந்து மறுபடியும் அலெக்சாண்டர் இம்ப்ர இம்ப்ரெஸ் ஆகிட்டார். பாடுறா, தோத்துட்டு போய் மறுபடியும் ஆளுங்களை திரட்டி மறுபடியும் சண்டைக்கு வந்து நான் ஜெயிச்சு தான் ஆகணுன்ட்டு ஒரு ராஜா சண்டை போடுறான்னா அவன் எப்பேற்பட்ட மைண்ட் செட்டில் இருப்பான், கண்டிப்பாக அவனை பார்த்தே ஆகணுன்ட்டு திரும்ப போயிட்டு சண்டை போடுறாரு. அந்த ராஜா எப்படியாச்சும் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா இவங்க ஃபைட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த சுச்சுவேஷனில் மறுபடியும் அவங்க தோக்க போகிறாங்கன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வருது. அப்பயும் அலெக்சாண்டரோட கை தான் வந்து ஓங்கியிருக்கு. இவங்களோட படை வந்து அவங்க படையை வந்து தோற்கடிக்க போகிற நேரத்தில் வந்து பாரசீக மன்னனோட படைத்தளபதிகள் அவங்க வந்து சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம நாட்டை சேர்ந்த மன்னர் வந்து அவங்கக்கிட்ட வந்து தோத்துட்டா அது வந்து நம்மளுக்கு தான் அசிங்கம், அதனால் நம்மளே சேர்ந்து வந்து இந்த ராஜாவை வந்து கொன்னுடலாம் அப்படின்ட்டு அவரோட படை த படை வீரர்களை என்ன பண்ணுறாங்க, அந்த ராஜாவை வந்து கொன்னுடுறாங்க, கொன்று போட்டுடுறாங்க. பார்த்தா ஏகப்பட்ட பேர் போர் முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு ஏகப்பட்ட பேர் இறந்து போய் கிடக்குறாங்க. அலெக்சாண்டர் வராரு, எங்கே அந்த ராஜா அப்படின்னு தேடி வந்து பார்க்கும்போது அந்த ராஜா வந்து கத்தியால் குத்தப்பட்டு இறந்து கிடக்குறாரு. அவரோட ஆளுங்களே அவர் குத்திட்டாங்க அப்படின்னு விஷயம் கேள்விப்பட்டவுடனே அலெக்சாண்டர் வந்து ஒரு நிமிஷம் இறங்கி தலை வணங்குறாரு. எப்பேற்பட்ட ராஜா இவர், எப்பேற்பட்ட மன்னர், இவருக்கு இப்படி ஒரு இறப்பா, கண்டிப்பாக இவர் வந்து ஒரு கௌரவமான முறையில் தான் இறந்துருக்கணும் அப்படின்ட்டு தன்னோட அங்கியை கழட்டி அவர் மேலே போட்டு அவரோட உடலை ராஜ மரியாதையோடு அடக்கம் பண்ணியிருக்கார். The great. எதனால் கிரேட்னு இப்போ புரிஞ்சுதுங்களா? இவர் எத்தனையோ நாட்டு கூட போர் பண்ணியிருக்காரு. எந்த ஒரு மன்னரையோ எந்த ஒரு அரசையோ அசிங்கப்படுத்தணும் கேவலப்படுத்தணும் ரொம்ப அந்த மாதிரியான தாட்டு இவருக்கு கிடையவே கிடையாது. ஒரு உலகம் ஃபுல்லாக ஜெயிக்கணும். இதில் நிறைய இடத்துல ஒரு நாட்டை ஜெயிச்சு அந்த நாட்டிலே இருந்த ராஜாவை அந்த அந்த நாட்டை அந்த ராஜா கிட்டே கொடுத்துருந்தா நீங்களே பார்த்துக்கோங்க, என்னோட கண்ட்ரோலில் மட்டும் இருங்க, இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு வந்திருக்காரு. யாரையும் வந்து கொன்னுட்டு இவர் நினச்சிருந்தா இவர் கூட இருக்க ஒரு ஆள் அங்கே ராஜாவை போட்டிருக்கலாம்.
அந்த மாதிரியான தாட்லாம் கிடையாது. இவர் வந்து என்ன சொல்கிறது, படித்தவர் இல்லையா? ஸோ வந்து தகுதிக்கு மரியாதை கொடுக்கணுன்ற நாலேஜ் கண்டிப்பாக வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவர் ஒரு நாட்டில் வந்து போயிட்டு போர் புரிகிறாருன்னா அங்கே இருக்க செல்வங்கள் எல்லா ராஜாவுமே அப்படி தானே, அங்கே இருக்க தங்க நகை வைரம் வைடூரியம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டில் வந்து கலை த கலைத்தன்மையோடு இருக்க பொருட்களையும் இவர் எடுத்து போக மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எக்ஸ்பென்சிவான வந்து ஓவியங்கள், புத்தகங்கள், புத்தகம் அப்போ இருந்துச்சுன்னு தெரியல, அதான் புத்தகம் மீன்ஸ் ஏதோ ஒன்று அந்த காலத்தில் ஓலைச்சுவடி அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவங்களோட இவர் டீச்சர்கிட்ட, யார் அரிஸ்டாட்டில் கிட்ட போய் கொடுப்பாராம். அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிஸ்டாட்டிலுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா அவரோட டீச்சருக்காகவே ஏதோ ஒரு நாட்டில் போய் சண்டை போட்டு ஜெயிச்சு இவருக்கு இவருக்கு தேவையான ஏதோ ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததாகவும் இப்படியெல்லாம் கூட வரலாறு இருக்குது. ஸோ அலெக்சாண்டரை பொறுத்த வரைக்கும் கிரேக்க மக்கள் மட்டும்தான் வந்து நல்லவங்க, டீசெண்டானவங்க, மற்றவங்களாம் காட்டு மிராண்டிங்க அப்படின்ற ஒரு மனப்பான்மை எல்லாருக்குமே வந்து அப்படி தானே இருக்கும். அவங்களோட மக்கள் மட்டும்தான் வந்து நல்லா படித்தவங்க, டீசெண்டானவங்க அப்படின்ற மனப்பான்மை இருக்கிற இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த பாரசீக மன்னர் கூட போர் புரிஞ்சு தான் வந்து அவங்களோட போர் வீரம், அவங்களோட நடந்துக்கிற விதம் இதையெல்லாம் வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டு புரிஞ்சுக்கிறாரு. இல்லை, பாரசீக மக்களும் மற்ற இன்னும் நிறைய மக்கள் வந்து நம்மளை மாதிரி வந்து நாகரிகமானவர்கள் இருக்காங்க அப்படின்ட்டு கிரேக்க மற்றும் பாரசீக இது ரெண்டும் சேர்ந்த ஒரு கட்டமைப்பையும் நம்ம வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு வந்து ஒரு முடிவுக்கு வராரு. அதே மாதிரி பாரசீக போரில் தோத்தா பாரசீக வீரர்கள் நிறைய பேரை தன்னோட படையிலையும் சேர்த்துக்கிறாரு, படைத்தளபதியாகவும் சேர்த்துக்கிறாரு. ஸோ வந்து இவருக்கு வந்து எல்லார் மேலேயும் ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட ஆரம்பிக்குது. கடைசியாக நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவரோட வாழ்க்கையில் வந்து ரெண்டு போர் வந்து முக்கியமான போர் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஒன்று பாரசீகத்தில் போட்ட இந்த போர் சண்டை. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இது குறுக்கால் நிறைய இடத்துல வந்து போர் போர் புரிகிறாரு, நிறைய இடத்துல ஜெயிக்கிறாரு, எல்லா இடத்துலையும் இவர் போகிற இடம் எல்லாம் வெற்றி தான். ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அந்த வழி தான் நினைக்கிறேன். வரும்போது இவர் இந்தியாவை பற்றி கேள்விப்படுறாரு. இதில் வந்து ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் இந்த போர். இதை பற்றி வந்து நிறைய யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இரண்டாம் புருஷோத்தமர், இப்போ உலகே ஜெயிக்கணும்னு நினச்ச அலெக்சாண்டருக்கே வந்து ஒரு பயங்கரமான ஒரு பதிலடி கொடுத்த ஒரு இந்தியர் இரண்டாம் புருஷோத்தமர், போரஸ் மன்னர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன ஆகுது, ஸோ இவர் வந்து வெளியில் கேள்விப்படுறாரு, இந்த மாதிரி இந்தியான்னு ஒரு நாடு இருக்குது, மேலே வந்து இமயமலை ஜெய்ஜாண்டிக்காக பார்க்குறதுக்கு பெருசாக வந்து இமயமலை மாதிரி இமயமலை ஒன்று இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சில நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாலைவனமாக இருக்கும், ஒரு சில நாட்டில் வந்து ஒரு சில மரங்கள் இருக்கும், செடி இருக்கும், கொடி இருக்கும், தங்கம் இருக்கும், வைரம் வைடூரியம் இருக்கும். ஆனால் இந்தியாவில் எல்லாமே இருக்குது அன்றைக்கி சுச்சுவேஷன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்கோடகாமா வந்து நம்ம இந்தியாவில் வந்து பார்த்துட்டு இந்தியாவில் இருக்க செல்வ செழிப்பு இதெல்லாம் பார்த்து அவர் எழுதிட்டு போன குறிப்பை வச்சு தான் வந்து வெள்ளைக்காரங்க வந்து நம்ம இந்தியா மேலே இப்போ இந்தியா வந்து அடையணும்னு நினச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உலகத்திலே எங்கேயுமே இல்லாத அளவுக்கு வந்து ஒரு இயற்கை அமைப்பும் சரி, செல்வ செழிப்பும் சரி அதிகமாக நிறைஞ்ச ஒரு நாடு இந்தியான்னு இவர் எங்கேயோ கேள்விப்பட்டு கண்டிப்பாக இந்தியாவை ஜெயிக்கணுன்ட்டு வராரு. அந்த சுச்சுவேஷனில் அந்த பார்டரில் இருக்க ஒரு சில குட்டி குட்டி மன்னர்கள் என்ன பண்ணுறாங்க, இவர்கிட்ட சண்டை போட்டு நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு வாண்டடாப்பட்டு இதில் அம்பின்னு ஒரு மன்னர் இருக்கார், ஒரு ராஜா இருக்கார், சின்ன ராஜா. அவர் என்ன பண்ணுறாரு, அப்போ வந்து அம்பின்றவருக்கும் நம்ம போரஸ் மண் இரண்டாம் புருஷோத்தமர் இவருக்கும் ஆல்ரெடி ஆகாமல் இருக்கும்போது இவர் அம்பி என்ன பிளான் பண்ணுறாரு, நம்ம வந்து அலெக்சாண்டர் கிட்ட போயிட்டு சரணடைஞ்சிடலாம், சரணடைஞ்சிட்டா நம்மளோட நாட்டை நம்மக்கிட்டே கொடுத்துருவாரு, அவருக்கு கீழே இருக்க மாதிரி கொடுத்துருவாரு, அதே நேரத்தில் இவரை வந்து விடக்கூடாது, இவருக்கு இவர் கூட சண்டை போடுவார், யார் புருஷோத்தமர் கூட சண்டை போடுவார் அப்படின்ட்டு பிளான் பண்ணி இவர் கூட கூட கொஞ்சம் ஒரு சில மன்னர்களை கூட்டு போயிட்டு இவர் வந்து சரணடைஞ்சிடுறாரு அம்பி. ஆனால் புருஷோத்தமர் வந்து போர் புரியலாம், பார்த்துக்கலாம், அண்ணா என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு போருக்கு ரெடி ஆகுறாங்க. ஜீலம் நதிக்கரைன்னு ஒன்று இன்றைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஜீலம் நதியை ஒட்டி தான் வந்து இவர் வந்து ராஜா வந்து இருக்கார். இவர் அந்த நதிக்கரைக்கு வந்து வராங்க. வர பட்சத்தில் வந்து போர் ஆரம்பமாகுது. அலெக்சாண்டரு அலெக்சாண்டரோட படை வந்து இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா அதிருது. என்னடா இது, அவ்வளோ மக்கள் வராங்களா போர் புரியறதுக்கு, என்ன ஏதோ நிலநடுக்கம் வர மாதிரி இருக்குதுன்னு பார்த்தா அலெக்சாண்டர் அது வரைக்கும் எதிர்பார்க்கல. யானை யானை படை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் இங்கே தான் பார்க்குறாரு போல். பார்த்தீங்கன்னா இரநூறு யானை இருக்கான் யாரோட ப படையில், நம்ம புருஷோத்தமரோட படையில். இந்த யானையை பார்த்தோன்னே அவங்க ஆள்லாம் பயந்துன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. யானை போய் எல்லாரையும் வந்து போட்டு அடிக்குது, தூக்குது. அலெக்சாண்டரே வந்து ஆடி போயிட்டாரு, என்னடா அது இந்த மாதிரிலாம் வந்து போர் புரியுறாங்களா அப்படின்ட்டு. ஸோ வந்து ரொம்ப நாட்டில் வந்து இந்த போர் நடக்குது போல். ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி லாஸ்ட் வரைக்கும் விட்டு கொடுக்கல இவர் புருஷோத்தமர். கடைசியாக வந்து ஒரு ராஜாவை பார்க்கும்போது நம்ம நம்ம கிங் எப்படி இருந்திருக்காரு பாருங்க. இவர் வந்து ஆளே பார்க்க நல்லா நல்லா கட்டு மஸ்தாக நல்லா ஒரு யானை மேலே இவர் உட்காந்துட்டு வர்றது இவரோட உடம்புக்கு ஈவனாக அந்த ஒரு யானை எப்படி சொல்றது, இப்போ ஒரு மனுஷன் குதிரை மேலே உட்காந்தா ஒரு மே மே மேட்சிங்காக இருக்கும், அக்செப்டபுளாக இருக்கும்ல. அந்த மாதிரி இந்த ராஜா யானை மேலே உட்காந்துட்டு வர்றதே வந்து ஒரு ஒரு பயங்கரமாக இருக்குங்களாம். அந்த அளவுக்கு ஒரு சு ஒரு என்ன சொல்றது வாட்ட சாட்டமான ராஜா தான் வந்து நம்ம புருஷோத்தமர். ஸோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து அலெக்சாண்டர் வந்து இவர் புருஷோத்தமரை ஜெயிக்கிறாரு அப்படின்னு கிரேக்க ஒரு சில நூல்கள் வந்து நூல் குறிப்புகள் சொல்லுது. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நம்மளோட இந்தியாவில் இதை பற்றி எந்த ஒரு நூல்களும் எழுதப்படாதால உண்மை நிலவரம் என்னன்னு புரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அலெக்சாண்டர் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்க மாட்டாங்க. உண்மையிலே வந்து இவர் ஜெயிச்சாரா, இல்லை இவர் ஜெயிக்கல, நம்பால் தான் ஜெயிச்சார், புருஷோத்தமர் தான் ஜெயிச்சார் அப்படின்னு வந்து அலெக்சாண்டர் தோத்துட்டு தான் போனார் அப்படின்னு வந்து சொல்கிறவங்களும் இருக்காங்க. பட் ஆனால் அவங்களோட நூல் எழுதி வச்சதால் நம்ம அதை பற்றி தான் பேசி ஆகணும். ஸோ வந்து புருஷோத்தமர் வந்து தோத்துட்டார். தோத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு கூப்பிட்டு வராங்க. நம்ம புருஷோத்தமர் ராஜா வந்து அலெக்சாண்டர் முன்னாடி கூட்டம் போகும்போது நான் உன்னை எப்படி நடத்தணும் அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. என்ன ஒரு ராஜாவை நடத்துகிற மாதிரி நடத்தணும் அப்படின்ட்டு அப்பயும் ஒரு கெத்து குறையாமல் சொல்லும்போது அவர் தட்டி கொடுத்து உண்மையிலே உன்னோட இது ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னோட நடந்துக்கிற விதம், நீ வந்து படை போர் புரிஞ்ச விதம் எல்லாமே ரொம்ப பிடிச்சின்னு பாராட்டி இவரோட நாட்டை இவர்கிட்டே கொடுத்துட்டு திரும்பி போகிறார்.
திரும்பி போகலான்ற பட்சத்தில் அவங்க மாசிடோனியா எங்கே இருக்குது, அங்கேருந்து சண்டை போட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க. இவருக்கும் வந்து இவர் கூட வந்தவங்களுக்கும் போர் வீரர்களுக்கும் ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. ஏன்னா குடும்பம் எல்லாத்தையும் பார்த்து பல வருடங்கள் ஆகிடுச்சு. ஸோ வந்து இதுக்கப்புறமும் போர் புரியணுமா அப்படின்ற மாதிரி எல்லோரும் கொஞ்சம் மனசளவில் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அலெக்சாண்டர் புரிஞ்சுட்டார். சரி ஓகே, நம்ம திரும்ப வந்து நாட்டை நோக்கி போகலாம் அப்படின்ட்டு திரும்ப வந்து மாசிடோனியா நோக்கி இவங்க போகிறாங்க. போகிற வழியிலையும் வந்து ஒரு சின்ன சின்ன நாடு போர் எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ போர் வீரர்களும் சந்தோஷம், நம்ம நாட்டை நோக்கி போகிறோம், நம்ம குடும்பத்தை பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு சந்தோஷமாக போகிறாங்க. போகிற வழியில் மீன்ஸ் வந்து மாலி சம்திங் ஏதோ ஒரு சின்ன நாட்டில் வந்து ஏதோ ஒரு போர்க்களத்தில் என்ன ஆகுது, பலதரப்பட்ட மன்னர்கள், பலதரப்பட்ட போர் யுக்திகள் இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு நாட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, மாலின்னு நினைக்கிறேன் அந்த நாடு பேர், அங்கே இருக்க போர் வீரர்கள் வந்து அம்பு விடுறதுல பயங்கர பவர்ஃபுல்லான ஆளுங்க அப்படின்ற பட்சத்தில் அம்பு மழையாக போச்சு. அதில் வந்து இவருக்கு நெஞ்சிலையும் உடம்புல ஏதோ ரெண்டு இடத்துல வந்து அம்பு குத்திருச்சு. அதில் தான் இவருக்கு உடல்நல சரியில்லாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு காரணம் அதனால் அதுதான் இவர் இறக்கிறதுக்கு முக்கியமான ரீசனாக இருந்தது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இல்லை, இவரோட சாப்பாட்டில் பாய்சன் வச்சு தான் இவர் உடம்பு வந்து வீணாகி போய் இறந்துட்டார் அப்படின்னு வந்து சொல்கிற சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதை பற்றி தெளிவான ஒரு விளக்கம் இல்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கெத்தாக இவ்வளோ ஒரு ஹீரோ மாதிரி வாழ்ந்த ஒரு அலெக்சாண்டர் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட முப்பத்தி மூணாவது வயசில் நாட்டுக்கு போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போய் சுய நினைவே வந்து மயக்கத்தில் இருக்கார். முப்பத்தி மூணாவது வயசில் ஏதோ குறிப்பிட்ட நாளில் வந்து கண்ணை திறந்து இவங்களோ இவர் கூட இருந்த படைத்தளபதிகள் அவங்ககிட்ட வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நான் அவ்வளோதான், நான் போ போயிடுவேன், என்னோடய ஆசையை மட்டும் கொஞ்சம் செஞ்சு முடிங்க அப்படின்ட்டு என்னன்னு கேட்கும்போது இவர் சொல்கிறார், என்ன மாதிரி வந்து என்னோடய உடம்பை வந்து எடுத்துகிட்டு போகும்போது நான் போகிற பக்கம்லாம் வந்து நான் சம்பாதிச்ச வைரம் வைடூரியம் தங்கம் எல்லாத்தையும் ரோட்டில் போட்டே போங்க, நாட்டு மக்கள் எல்லோரும் பார்க்கணும். அதே மாதிரி வந்து நாட்டில் நல்ல தேர்ந்த மருத்துவர்கள் வந்து என் கூட வரணும். இந்த மாதிரி வந்து நான் என்னை புதைக்கும் போது வந்து இந்த ரெண்டு கையும் வெளியில் தெரிய மாதிரி வச்சு புதைங்க அப்படின்ட்டு இவர் சொன்னதாகவும் அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்ததாகவும்னு, நாட் உலகத்தையே ஜெயிச்சிட்டவன் அவன், தங்கம் வைரம் எல்லாத்தையும் பார்த்துட்டான், ஆனால் போகும்போது எதையுமே கொண்டு போகல, எதுவுமே வந்து சொந்தம் கிடையாது. அதே மாதிரி எப்பேற்பட்ட மருத்துவர்கள் இருந்தாலும் வந்து உன்னோட உயிர் உனக்கு சொந்தம் கிடையாது, யாராலையும் உன்னை காப்பாற்ற முடியாது, நேரம் வந்தால் போய் தான் ஆகணும் அப்படின்னு விளக்கிறதுக்காக மருத்துவர்களும் தன்னோட கையை ஏன் வெளியே தெரியிற மாதிரி வச்சு புதைக்க சொன்னார்னா, இந்த உலகத்தையே ஜெயித்தாலும் நீ வந்து போகும்போது வெறுங்கையோடு தான் போகணும் அப்படின்றத சொல்கிறதுக்காக அந்த மாதிரி புதைக்க சொன்னதாகவும் இவர் இவர் வந்து சொன்னதாகவும் வரலாறு சொல்லுது. அதே மாதிரி வந்து இவரோட கல்லறையில் வந்து பார்த்தீங்கன்னா ம உலகத்தை வென்றவன் இங்கு உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு வாசகம் எழுத எழுதப்பட்டதாகவும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் வந்து இவரோட கல்லறை எங்கே இருக்குன்றது வந்து யாரும் வந்து சரி சரியான தகவல் இல்லை.
ஸோ இவ்வளோ தான் the great alexander அவரோட வந்து வாழ்க்கை வரலாறு. மேபி நான் சொன்னது வந்து கொஞ்சம் விஷயந்தான். இன்னும் வந்து நான் சொல்லறது அலெக்சாண்டரை பற்றி எவ்வளோ இருக்குது. உங்களோட கண்ணோட்டத்தில் அலெக்சாண்டர் என்றவர் யார் நினைக்கிறீங்க? அவர் ஒரு கடவுளா இல்லை மனிதனா? ஏன்னா ஒரு மனிதனால் இந்த அளவுக்கு வந்து நடந்துக்க முடியுமா, இதெல்லாம் பண்ணியிருக்க முடியுமா? ஸோ வந்து ஒரு கடவுள் தான் வந்து மனிதனாக பிறந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்ற கண்ணோட்டத்தில் நினைக்கிறீங்களா? இல்லைன்னா இல்லை அவரும் ஒரு மனுஷன் தான், நம்ம நினச்சா வந்து வாழ்க்கையில் என்ன வேணால் பண்ண முடியும், சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு உதாரணம் தான் வந்து அலெக்சாண்டர் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நான் ஏதாச்சும் மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லுங்கள், மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன். ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்ல விஷயம் செய்யணும்னு வரும்போது தான் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி பேசணும்னு நினைக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா தொண்டை கர கர கரன்னுது, என்ன ரீசன்னே தெரில. இவ்வளோ நேரம் ஜாலியாக இருந்து சுற்றிட்டு இருந்தேன், இந்த மாதிரி பேச வரும்போது தான் இந்த மாதிரி ஆகுது. எனக்கே டென்ஷன் தான் ஆகுது, கடுப்பாகுது. ஸோ வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நீங்களும் வந்து தன்னம்பிக்கையை இழக்காதீங்க, போராடுங்க. யாரெல்லாம் வந்து லைஃப்பில் வந்து தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க, ஒரு சில பேர் வந்து கண்டிப்பாக லைஃப்பில் ஏதாச்சும் அச்சீவ் பண்ணணும்னு இருப்பாங்க. ஆனால் தன்னம்பிக்கை அடிக்கடி வந்து போயிடும். நம்மளும் மனுஷன் தான். நான் எனக்கே வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு திடீர்னு தூக்கத்தில் எழுந்திருப்பேன், எழுந்திரிச்சு ஐயோ நம்ம எங்கடா இருக்கிறோம், என்னடா பண்ணிகிட்ருக்கோம், நம்ம என்னென்னமோ நினச்சிப்போம் அப்படின்னு. ஏன்னா நம்மளோட திங்கிங் தாட்ஸ்லாம் வந்து மறக்கடிக்கிறதுக்காகவே இங்கே நிறைய விஷயங்கள் ஓடிட்டுருக்கும். நம்ம காலைல ஒன்று நினைப்போம், ஈவினிங் மறந்துடுவோம், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ வந்து யாராச்சும் உங்களோட ஃப்ரெண்டுக்கு வந்து அலெக்சாண்டர் ஸ்டோரியை வந்து ரெஃபர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என் வீடியோ ரெஃபர் பண்ணுங்கள். இல்லை என்ன கண்டிப்பாக வந்து யாராச்சும் நல்லா பேசினவங்க இல்லை நல்ல ஒரு ஸ்டோரியாக இருக்க மாதிரி அலெக்சாண்டரோட வாழ்க்கை வரலாறு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அலெக்சாண்டரோட வாழ்க்கை வரலாறு கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், முக்கியமாக இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும், அதுவும் முக்கியமாக வந்து யங்ஸ்டர்ஸ் தெரிஞ்சுக்கணும். ரெண்டும் ஒன்று தானே இளைஞர். சரி, okay, thank you, love you all.